திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி பகுதியில் சம்பா சாகுபடி நடைபெற்று இப்பொழுது அறுவடை முழுமையாக நடைபெற்று முடிந்த நிலையில் நெல் மூட்டைகள் நுகர்பொருள் வாணிபக் கழக கிடங்குகளில் வைக்கப்பட்டுள்ளன. அந்த நெல் மூட்டைகள் திறந்த வெளியில் இருப்பதால் அதை ரயில் வேகன்கள் மூலம் கண்டனூர், செட்டிநாடு, புதுவயல், காரைக்குடி, புதுக்கோட்டை, தஞ்சாவூர் போன்ற பல்வேறு மாவட்டங்களுக்கு அனுப்பி அரவை நடைபெறும். இந்த நிலையில் 140க்கும் மேற்பட்ட லாரிகளில் நெல் மூட்டைகளை ஏற்றிக்கொண்டு திருத்துறைப்பூண்டி ரயில்வே குட்செட்டுக்கு நேற்றைய தினம் காலை வந்த லாரிகள் நெல் மூட்டைகள் இறக்காமல் அப்படியே காத்து கிடக்கின்றன. காரணம், நெல் மூட்டைகளை ஏற்றிச் செல்லும் சரக்கு ரயில் இதுவரை வரவில்லை. நுகர்பொருள் வாணிபக் கழக உயர் அதிகாரிகளிடம் கேட்டபோது நேற்றைய தினம் மதியம் வந்து விடுவதாக கூறியுள்ளனர். இந்நிலையில் இன்று ஞாயிற்றுக்கிழமை மாலை ரயில் வரவில்லை. அதற்கு நுகர்பொருள் வாணிபக் கழக அதிகாரிகள் பல்வேறு காரணங்களை கூறி வருவதாகவும் லாரி உரிமையாளர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாகவும் கடந்த 2 நாட்களாக ஒரே இடத்தில் லாரிகள் நிற்பதாகவும் இதனால் லாரி உரிமையாளர்களுக்கு பெருத்த நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாகவும் இதனை கண்டித்து நாளை காலை திங்கட்கிழமை காலை 10 மணி அளவில் திருத்துறைப்பூண்டி ரயில்வே கேட் மற்றும் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்போவதாகவும் லாரி உரிமையாளர் சங்க தலைவர் ஆறுமுகம் மற்றும் செயலாளர் சீனிவாசன் உள்ளிட்டோர் அறிவித்துள்ளனர். உடனடியாக நெல் மூட்டைகளை ஏற்றி 140க்கும் மேற்பட்ட லாரி உரிமையாளர்களின் வாழ்வாதாரம் பாதிக்காமல் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என நுகர்பொருள் வாணிபக் கழக அதிகாரிகளுக்கு லாரி உரிமையாளர் சங்கம் கோரிக்கை வைத்துள்ளனர்.
திருவாரூர் மாவட்ட தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழக முதுநிலை மண்டல மேலாளரின் அறிவுறுத்தலின்படி 21/2/2025 அன்று ஒரு மெசேஜ் எங்களுக்கு வந்தது. இதுமாரி 22ஆம் தேதி பொது ரக நெல் 2000 டன் தூத்துக்குடிக்கு போடணும், வேகன் எல்லாம் வண்டியை போட்டு நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லி கான்ட்ராக்டுக்காரவங்க போட்டாங்க. அதன்படி நேற்று காலம்பரிலேருந்து இந்த வாகனம் 140 வாகனமும் நேற்று காலம்பரை 10 மணிலேருந்து ஏற்றி நிற்கிது. இது வரைக்கும் இறக்குன பாடு இல்லை, வேகன் வந்த பாடு இல்லை. எஸ்ஆர்எம் கேட்டால் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, எஸ்ஆர்எம் ஒரு அசால்ட்டுத்தனத்தினால வந்த விளைவு இது. எஸ்ஆர்எம் கேட்டால் நெல் மாற்றி ஏற்றி வந்துருங்கன்னுங்கிறாங்க. அங்கே என்ன நடக்குதுன்னே எங்களுக்கு தெரியலை. ரொம்ப எங்களுக்கு சிரமமாக இருக்குது. எங்கள் வாழ்வாதாரம் பாதிக்குது. 2 நாளாக அந்த டிரைவர்ஸ் எல்லாம் வந்து நின்று திரும்பி போகிறாங்க. அதுமாரி சுமை தூக்குவோரும் 2 நாளாக இருந்து இங்கே வேகனை எதிர்பார்த்து திரும்பி போயிருக்காங்க. இது வந்து முழுக்க முழுக்க நம்ம திருவாரூர் மாவட்ட முதுநிலை மண்டல மேலாளர் தான் அசால்ட்டு தனத்தினால ஆன விளைவு தான் இது. இவ்வளோ தூரம் நாங்கள் சந்திக்கிற மாதிரி இருக்குது. ஒரு கரெக்டாக மூவ்மெண்ட் பண்ணி எங்களுக்கு வந்து திருவாரூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் டிஎன்சிசிக்கு அவர் தான் முதலமைச்சர் எங்களுக்கு. ஏன்னா அவர் அறிவுறுத்தலின்படி தான் எல்லாமே செயல்படுது. ஒரு ராங்கான இன்ஃபர்மேஷனை கொடுத்து எங்களை இவ்வளோ தூரம் பாதிக்கப்பட்டு உள்ளாக்கியிருக்காங்க. ரெண்டாவது, இங்கே இப்போ இங்கே எல்லா வண்டியுமே நிற்கிது, 140 வண்டியுமே நிற்கிது, ஏற்றி நிற்கிது. நாளைக்கும் வேகன் வராதுன்னுங்கிறாங்க. எங்கள் வாழ்வாதாரம் எப்படி நாங்கள் வாழ்வாதாரத்தை கொண்டு போகிறது? ரெண்டாவது, இங்கே வேப்ரட்ஜ் வந்து ஒரு 20 வருஷமாக செயல்படாமல் இருக்குது. நாங்கள் பல முறை மனு அளிச்சிட்டோம் எல்லாருக்குமே. அந்த வேப்ரட்ஜை இது வரைக்கும் சரி செஞ்சு கொடுக்கல. அந்த வேப்ரட்ஜ் இங்கே இல்லாததுனால நாங்கள் பிரைவேட் வேப்ரட்ஜில் போய் எங்கள் சொந்த காசை கொடுத்துட்டு போட்டு வரோம். அதுக்கும் நிர்வாகம் தலையிட மாட்டேங்குது. இந்த வேப்ரட்ஜுக்கு போகிறதுக்கு அப் அண்ட் டவுன் 7 கிலோமீட்டர் வருது. அதுக்கும் நிர்வாகம் வாடகை கொடுக்க மாட்டாங்க. இவ்வளோ சிரமத்துக்கு இடையில நாங்கள் ஓட்டிக்கிட்டு இருக்கோம். கோயிலூரை பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இருக்கிறதே ரெண்டே பாயிண்ட் தான். ஒன்று வேகனு, இன்னொன்று கோயிலூர் குடோனு. கோயிலூர் குடோனை பார்த்தீங்கன்னா உள்கட்டமைப்பு சாலையெல்லாம் ரொம்ப மோசமாக இருக்கு. இது வரைக்கும் சரி பண்ணி கொடுத்ததில்லை. வருஷம் 1 லட்ச ரூபா நாங்கள் செலவு பண்ணிட்டு இருக்கோம் அந்த கோயிலூர் குடோனுக்கு. இது வரைக்கும் 6.5 லட்ச ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணியிருக்கோம். இப்பயும் 1 லட்ச ரூபாய்க்கு மண்ணு கொண்டு இறக்கி வச்சிருக்கோம். அதை சீர் பண்றதுக்கு எங்களுக்கு முதுநிலை மண்டல மேலாளர் தான் செஞ்சு கொடுங்கன்னுங்கிறாரு, இனமா செஞ்சு கொடுங்கன்னுங்கிறாரு. அதுக்கான உள்கட்ட அமைப்பை மேலதிகாரிகள்கிட்ட சொல்லி அதை இது வரைக்கும் சரி பண்ணதே கிடையாது. நாளைக்கு தான் அதையும் நாங்கள் சரி பண்ண போறோம். இந்த வேகனுக்கு இந்த லாரி போட்ட லாரி நாளைக்கு வேகனுக்கு இறக்கலைன்னா காலவரையற்ற உண்ணாவிரதம் இருக்கிறது முடிவு பண்ணியிருக்கோம். நாளைக்கு 10 மணிக்கு ஆர்ப்பாட்டம் இருக்குங்க, ரயில் தலைப்புல ஆர்ப்பாட்டம் இருக்கு. இதை வந்து மேலதிகாரிகள்லாம் ஸ்டெப் எடுத்து இதை இறக்குறது மாரி எங்களுக்கு ஐடியா பண்ணி கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்குறாங்க.